Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா தந்தூரி சிக்கன் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். தந்தூரி சிக்கனுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ தந்தூரி சிக்கனு, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் சிக்கன் பொரிக்கிற மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, ரெண்டு டீஸ்பூன் தயிர், வீட்டில் கட்டியாக வச்ச தயிர், ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, நான் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு, தேவையான அளவு உப்பு, ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பாதி லெமனு, அரை கிலோ சிக்கன். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு தந்தூரி சிக்கன் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ சிக்கனை கீறிக்கலாம். நம்ம சிக்கனை இப்படியே சேர்க்க முடியாது, அதனால் ஒவ்வொரு சிக்கனை எடுத்து இப்போ நல்லா கீறிக்கலாம். அப்போ தான் மசாலா உள்ளே சேரும். பாருங்கள், நம்ம எல்லா சிக்கனையும் கத்தியால் இப்படி கோடு போட்டாச்சு பாருங்கள், கீறியாச்சு. இங்கே பாருங்க, இப்படி செஞ்சாதான் மசாலா வந்து உள்ளே சேரும். ஒவ்வொரு மசாலாவாக நம்ம இப்போ ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம் வரசுறதுக்கு. நான் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, சிக்கன் பொரிக்கிற மசாலா, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டில் அரைச்ச இஞ்சி இஞ்சி பூண்டு, தேவையான அளவு உப்பு, தயிர், கொஞ்சமாக எண்ணெய், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே வீட்டிலையே தந்தூரி சிக்கன் நம்ம செஞ்சிடலாம். ஓவன் தேவையே இல்லை. இப்படி ஒரு முறை நீங்கள் வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கடையில் வாங்க தோணவே தோணாது. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம்.
இப்படி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்படி உள்ளே நல்லா சேர்கிற மாதிரி இப்படி செஞ்சு செஞ்சு இப்படி பண்ணி பாருங்கள். அப்போ தான் உள்ள மசாலா வந்து சேரும். எல்லா மசாலாவும் இப்படி தடவி எடுத்துக்கலாம் சிக்கனில். நீங்கள் ஒரு முறை இப்படி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். நம்ம வந்து சிக்கனை நல்லா மசாலா நல்லா தடவி வச்சாச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக எல்லா மசாலாவும் உள்ளே சேர்கிற மாதிரி நம்ம நல்லா தடவி வச்சுக்கிட்டோம். நம்ம வந்து ஒரு லெமனில் பாதி லெமன் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் கொஞ்சமாக பிழிஞ்சிக்கலாம். நம்ம ஒரு டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி எடுத்துருந்தோம்ல, அதையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி வரசிக்கலாம். நல்லா மசாலாவை சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நீங்கள் ஒரு முறை இப்படி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெளியில் உங்களுக்கு தந்தூரி சிக்கன் வாங்கி சாப்பிட தோணவே தோணாது. பாருங்கள், எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு பத்து நிமிஷம் நல்லா தந்தூரி சிக்கன் நல்லா ஊறியாச்சு. நம்ம வந்து கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து தந்தூரி சிக்கனுக்கு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஈஸியாக வீட்டிலையே தந்தூரி சிக்கன் செஞ்சிடலாம். கடையிலலாம் வாங்கி வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. பாருங்க, நம்ம தந்தூரி சிக்கன் வீட்டிலையே செஞ்சிடலாம். கடையில் போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. பாருங்கள், நம்ம வரசி இந்த மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு முறை நீங்கள் வீட்டில் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும் தந்தூரி சிக்கன். நல்லா இப்படி கீறிட்டுங்க பாருங்கள். பாருங்கள், நம்ம இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றி இப்படி தேய்ச்சிக்கலாம்.
நம்ம இப்போ சிக்கனை மாற்றி போட்டுக்கலாம். பாருங்க, மாற்றி போட்டாச்சு. நம்ம இங்கே பாருங்க, கொஞ்சம் மசாலா இருக்குல்ல, அதையும் நல்லா தடவிக்கோங்க. இப்படி இருக்கிற மசாலாவை நல்லா மாற்றி மாற்றி தடவிக்கோங்க. நம்ம வீட்டிலையே சூப்பராக தந்தூரி சிக்கன் செஞ்சிடலாம் பாருங்கள். பாருங்கள், இப்படி ஒன்று தந்தூரி சிக்கனுக்குள்ளே தான் வாங்கி இப்படி வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ நம்ம சூப்பராக வேக வைக்க வச்சுருந்துருங்க. இப்போ அப்படியே மாற்றி வச்சுக்கலாம். பாருங்க, இப்படி நல்லா தந்தூரி சிக்கனாக மாற்றி மாற்றி போட்டு இப்படி எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக நமக்கு வீட்டிலையே செஞ்சாச்சு பாருங்கள் தந்தூரி சிக்கன். கடையில் வாங்கினா கூட இவ்வளோ டேஸ்ட்டு இருக்காது. நம்ம வீட்டில் செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தந்தூரி சிக்கன். பாருங்கள், நமக்கு சூப்பராக தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் வீட்டில் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு வந்து தந்தூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தம் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து இப்போ தம் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். நமக்கு சூப்பராக தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிரும் பாருங்கள். பாருங்கள், நம்ம வந்து தந்தூரி ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம் வாங்க. வாவ், சூப்பராக தந்தூரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீட்டிலையே செய்த தந்தூரி சிக்கன் பாருங்கள். நமக்கு தந்தூரி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம தந்தூரி சிக்கன் இன்றைக்கி செஞ்சிட்டோம். நீங்களும் ஒரு முறை இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தந்தூரி சிக்கனுக்கு சைடிஷை பாருங்கள். தந்தூரி சிக்கன், வெங்காயம், எலுமிச்சைப்பழம், சில்லி சாஸு, மைனஸ், தக்காளி சாஸு. நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி தந்தூரி சிக்கன் சாப்பிட போகிறோம்.
ஒரு முறை நீங்களும் வீட்டில் அப்படி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். இப்போ சாப்பிட போகிறோம் பாருங்கள். தந்தூரி சிக்கனை எடுத்து இப்படி இங்கே பாருங்கள், பஞ்சாட்டம் வெந்துருச்சு பாருங்கள். இதை தக்காளி சாஸ்லேயும் டொமேட்டோ இதுலேயும் வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃப்ளேவர்லாம் செம்ம டேஸ்ட்டு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கடையில் வாங்கவே மாட்டீங்க, வீட்டிலே செஞ்சு சாப்பிடுவீங்க. பாருங்கள், எடுத்து இதுலேயும் கொஞ்சமாக தொட்டு லெமன் எடுத்து அப்படி பிழிஞ்சு அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டு.